வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. ஒன் பிஹெச்கே வீடு. முன்னாடியில் பார்த்தீங்கன்னா வராண்டாலாம் பெருசாகவே இருக்குதுங்க. இந்த வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இது ஒரு சிமெண்ட் ஷீட் வீடு தாங்க. உங்களுக்கு ஃபுல்லாக வெளியே பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் ஸ்பேஸ் நிறையா கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலையில் இந்த வீடு பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டில் தண்ணி வசதி, அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரண்ட் வசதி எல்லாமே இருக்குது. சொல்லப்போனால் இந்த வீடு வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு வீடு தாங்க. ஃபுல்லாகவே பாருங்கள், ரோட்டு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா அளவு பார்த்திங்கன்னா நாற்பதுக்கு நாற்பது அளவில் இந்த வீடு பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. வெளியே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாத்ரூம் வந்துட்டு தனியாக வந்துடுது, அவுட்லெட் மாதிரி. அப்புறம் உங்களுக்கு இந்த வீடு வந்துட்டு வடக்கு பார்த்து உங்களுக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டு பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் எல்லப்பாளையம் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் வருதுங்க. அப்புறம் நம்மளோட சேனலில் சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலில் இந்த மாதிரி வீடுகளும் போட்டுட்ருக்கோம். அது போக காலி இடங்கள், அது மட்டும் இல்லாமல் தோட்டங்களும் பார்த்திங்கன்னா மிக குறைந்த விலையில் தேடி தேடி போட்டுட்ருக்கோங்க. எல்லாமே லோ பட்ஜெட்டில் இருக்குது. ஏக்கரே பார்த்திங்கன்னா மூணு லட்சம் நாலு லட்சம் இந்த ரேஞ்சிலெலாம் நிறைய போட்டிருக்கோம். அதெல்லாமே நம்ம சேனலுக்கு ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு மாவட்டம் வரையும் பிரிச்சும் போட்டிருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் போய் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இந்த வீடு ஈரோடு மாவட்டத்தில் எல்லப்பாளையங்கிற ஏரியாவில் இருக்குது. மொத்தமாக ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு நாற்பதுக்கு நாற்பது அளவில் இருக்குது. இந்த வீட்டோட வாசல் பார்த்திங்கன்னா மேற்கு வாசல் பார்த்து அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இந்த வீட்டை பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே மோருண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த வீட்டை பற்றின முழு தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். மொத்தமாக இருபத்தி ஆறு லட்சம் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டோட வீடு, ஓட்டு வீடு தாங்க, சிமெண்ட் ஷீட் வீடு. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இல்லைன்னா பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.